கழக பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஏற்று நடத்த வேண்டும் என்று முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன்.
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் திருச்சியில் கருத்து கேட்பு. நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான அறிக்கையை தயாரிக்கும் குழுவினர் பொது மக்களின் கருத்துக்கள், பல்வேறு அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களின் கருத்துக்களையும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய தரவுகளையும் பெறுவதற்கான திருச்சி மண்டல கூட்டமானது திருச்சியில் நடைபெற்று வருகிறது. திருச்சி மண்டலத்திற்குட்பட்ட திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பொதுமக்கள், விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள், தொழில்துறை நிறுவனங்கள் சார்ந்த பிரதிநிதிகள், சிறு, குறு தொழில் நிறுவன பிரதிநிதிகள், வைர வியாபாரிகள், தங்க நகை வியாபாரிகள், வழக்கறிஞர்கள், ஜல்லிக்கட்டு பேரவையினர், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டோரிடம் அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று அவர்களுக்கு தீர்வு காணும் வகையில் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறச் செய்யும் கருத்து கேட்பு கூட்டம் திருச்சி கருமண்டபம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன், டி ஜெயக்குமார், ப வளர்மதி, சி விஜயபாஸ்கர், செ Semmalai, O S Manian, R P Udhayakumar, Vaigai Selvan, P K Vairamuthu, முன்னாள் சபாநாயகர் எஸ் வளர்மதி, முன்னாள் அரசு கொறடா R Manoharan, N R Sivapathi, கழக அமைப்புச் செயலாளர் கரூர் சின்னசாமி, மாவட்ட கழக செயலாளர்கள் ப குமார், மு பரஞ்சோதி, ஜெ சீனிவாசன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர்.
நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு பிரிவை சார்ந்த சங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் மேடைக்கு வந்து சுருக்கமாக தங்களுடைய கருத்துக்களை சொல்லி அந்த மனுக்களை தலைவரிடத்தில் அளிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சங்கத்தினுடைய பெயர்களை நாங்கள் படிக்கின்ற பொழுது அந்த சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் வருகை தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மற்றவர்கள் எழுதி நிறைவு பெறுகின்ற நேரங்களிலே அந்த மனுக்களை வழங்குமாறு பணிவோடு கேட்டு, முதன் முதலாக விவசாய சங்கத்தினுடைய சார்பாக நம்முடைய அவர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே கோரிக்கையை நம்ம
விவசாயிகளும் பொதுமக்களும் தங்களது கருத்துக்களை மனுக்களாகவும் நேரிலும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர்கள் கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார்.
விவசாயிகள் என்றாலே இந்த இந்த நாட்டினுடைய அடிமைகளை பார்க்கின்ற காலகட்டத்தில் டெல்லியில நாங்கள் போராடும் போது செத்து போற போது அப்பா மாண்புமிகு எடப்பாடியார் வந்து இந்த சாவ விடாம குத்திட்டார்.
அதே போல காவிரி இன்னைக்கு தண்ணியே இல்லை. முப்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் சாகுபடி நேரத்தில் இன்னைக்கு ஒன்றும் இல்லாம வெந்து போயிருக்கோம். அன்றைக்கு கர்நாடகா தண்ணி உள்ளன்னா அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து போய் உண்ணாவிரதம் உட்கார்ந்தாங்க. எங்க அண்ணா சமாதியில உண்ணாவிரதம் உட்கார்ந்தாங்க. விவசாயிக்கு தண்ணீர் கிடைத்தது. இன்றைக்கு ஸ்டாலின் ஐயா போய் ஏதாவது பண்ணி அண்ணா பேசாம உட்கார்ந்துருக்காரு. காவிரி பிறந்ததுலேருந்து இதை வரலையும் அது மாதிரி ஆயிருக்கா, காஞ்சிருக்கா காவிரி? இந்த வருஷம் தான் அப்படி போயிடுச்சு. நான் ஒரு லட்சம் கோடி நஷ்டஈடு சுப்ரீம் கோர்ட்ல போட்டேன், அரசு சப்போர்ட் பண்ணல. அதே போல டெல்லியிலே நாங்கள் நூத்தி நாற்பத்தி ஒரு நாள் போராடிய பொழுது எங்கள் உரிமைக்காக பரஞ்சோதி ஐயா ஒரு எழுபது எண்பது லட்சத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. வேற யாராவது கொடுத்துருக்காங்களான்னு சொல்ல சொல்லுங்க, கிடையாது. ஸ்டாலின் கொடுத்து அனுப்பிச்சாரு பொய் சொல்லுவாங்க, கனிமொழி கொடுத்துச்சுன்னு பொய் சொன்னாங்க. எங்களுக்காக விவசாயிகள் என்றால் அடிமைகளாக பார்க்காமல் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று கூறி நாங்கள் என்னென்ன கோரிக்கை வச்சோமோ அதெல்லாம் அவரால் செய்ய முடிஞ்சதெல்லாம் செஞ்சார். அதே போல மனோகர் ஐயாவும் அந்த காலத்தில் விவசாயிக்கெல்லாம் உதவி பண்ணாரு. விவசாயிக்கு உதவி பண்ற இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு வந்து இதுல வந்து இந்த இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை தருகிறேன் என்று சொன்னார்கள். அது எங்களுக்கு கிடைக்கணும். நாற்பது கிலோ நெல்லுக்கு என்ன விலை உரம் விற்குதோ அதே விலை உரத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லணும். அறுபது வயது வயதடைந்த அனைத்து விவசாயிக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அதே போல.
உடைய நூறு ஆண்டு கோரிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே.
நான்கு மாவட்டத்தை உள்ளடக்கி நேரடியாகவும் மறைமுகமாகவும் அஞ்சு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பினை தருகிறோம். அதற்காக ஒரு மெகா பார்க்கும் டெக் ஸ்டுடியோவும் ஒன்று தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வீடுகள் மற்றும் இதர கட்டிடங்களுக்கு பத்திரப்பதிவு மேற்கொள்ளக்கூடாது என்று அரசாணை எழுதப்பட்டுள்ளது.
இந்த கோரிக்கை மனு வாங்க சிறப்பான கூட்டத்திற்கு வந்துள்ள அனைவரையும் திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய அரசின் திட்டமான ஸ்மார்ட் சிட்டி திட்டம் காந்தி மார்க்கெட்டில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் திருச்சி இருந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, தர்பார் மார்க்கெட் பக்கத்தில் உள்ள தர்பார் மேடு மீன் மார்க்கெட்டு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிட்டி கிளப், இதெல்லாம் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டினாங்க. கட்டினதுக்கு அப்புறம் அந்த உள்ள வியாபாரிகளுக்கு அவங்க கடை கொடுக்கல, மாறாக ஏலத்தை அறிவிச்சாங்க. அதே மாதிரி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ஐம்பத்தி நாலு கடைகள் இருந்துச்சு. முந்தைய அதிமுக அரசு காலத்தில் அந்த ஐம்பத்தி நாலு பேருக்கும் உறுதியாக கடை தருவேன் வாக்குறுதி கொடுத்து அவங்களுக்கு மாற்று இடமும் கொடுத்து அவங்க பிழைக்க வழிவகை செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் சத்திரம் பேருந்து நிலையத்தை திறந்ததுக்கு அப்புறம் ஐம்பத்தி நாலு பேருக்கு கடை கொடுக்கல. கடை கொடுக்காம திமுக ஆதரவாளர்களுக்கும் அவங்க கட்சி தொண்டர்களுக்கும் கடை கொடுத்துட்டு எங்களை மாதிரி வியாபாரிகளை நடுத்தரவு நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி திருச்சி காந்தி மார்க்கெட்டையும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டுறப்ப, மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டுறப்ப.
முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இங்கே
அவருடைய நிர்வாகிகளை மேடையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
சில குறைகளை சுட்டிக்காட்டி அதற்கு நிவர்த்தி நிவாரணம் வேண்டும் என்று சொல்லி இங்கே திருச்சி மார்க்கெட் மார்க்கெட் வியாபாரிகள் இங்கே கோரிக்கை மனு அளித்திருக்கிறார்கள்.
தயவு செஞ்சு மேடையை ஃப்ரீ பண்ணுங்க.
அதில் நிச்சயமாக நம்ம அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான். நம்ம ஆட்சி வந்ததற்கு பின்பு இந்த கோரிக்கை.
வருகை தந்திருக்கிற சங்க நிர்வாகிகளை மறைக்காம, ஆமா, கமிட்டி தலைவர் வருகின்ற நம்ம முன்னாள் அமைச்சர் அண்ணன் உதய.